ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி பக்கத்தில் மாங்கரன்ற ஊரில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட பார்த்தீங்கன்னாக்க தார் ரோட்லேருந்து கட் ரோடு தார் ரோட்லேருந்து ஒரு மண் பாதை, ஒரு முந்நூறு அடி மண் பாதையில் தான் அமைஞ்சிருக்கு. ரெண்டு பக்கம் பாதை வாங்கியிருக்காங்க. வண்டி வசதியிலும் போகிற ரூட்டு தான் இது. நல்ல சிறப்பான இடம். இந்த இடத்தோட பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்க மொத்தம் நாலு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்டு. நாலு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டுமே விவசாய நிலம்தான். பருத்தி போட்டிருக்காங்க. பருத்தியெல்லாம் எப்படி காய்ச்சி கிடக்கு பாருங்கள். மானாவாரி கிடையாது, தண்ணி பாய்ச்சுற பருத்தி. தண்ணி பாய்ச்சறதுனால நல்லா செருப்பாக சிறப்பாக இருக்குது. ஃபுல்லாகவே பருத்தி தான் போட்டிருக்காங்க. இதில் ஒரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, உள்ளே ஒரு பண்ணை வீடும் அமைஞ்சிருக்குங்க. வீடு நல்லா சென்ட்ரிங் போட்ட வீடு தான். ஒரு பதினஞ்சு தென்னை மரம் இருக்குது. இந்த பருத்தி இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும். இடம் வந்து சம்பிங்கி கிம்பிங்கெலாம் இல்லை, நல்லா சிறப்பாக இருக்குது. இதில் பருத்தி பருத்தியை பார்த்தீங்கன்னா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பருத்தி அப்படி இருக்குது. ஒரு செடிக்கு எப்படி போனாலும் நூறு காய் பக்கமாக இருக்கும். வீடெல்லாம் நல்லா சிறப்பான வீடுங்க. ஒரு சிங்கிள் ஃபேமிலி தங்குறதுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். இது ஒரு மாட்டு கொட்டகை மாதிரி போட்டிருக்காங்க.
இது வந்து மிளகா போட்டிருக்காங்க. பச்சை மிளகா சொல்லுவோம்ல, பச்சை மிளகா போட்டிருக்காங்க. செடி வந்து இது கொஞ்சம் மருந்தடிக்காமல் போட்டிருக்காங்க. இருந்தாலும் நல்லா காப்புல தான் இருக்குது. பூராமே பழமாக விட்டாங்க. மிளகா வந்து நல்லா காப்பு இருக்குது. விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால பழுக்க விட்டு அவங்க வந்து என்ன செய்வாங்க, வத்தலுக்கு போட்டுருவாங்க. ஒரு கிணறு ஒன்று இருக்குது. கிணறுக்கிட்ட தான் போயிட்டான். கிணறை பாருங்கள். கிணறுலாம் நல்லா இடியாத கிணறு தான், நல்லா சட்டு உள்ள கிணறு. கிணத்துல பார்த்தீங்கன்னாக்க தண்ணி நல்லா சிறப்பாக இருக்குது. இது இந்த மரத்துலேருந்து தலைகள்லாம் விழுந்ததுனால உங்களுக்கு அப்படி தெரியும். தண்ணி நல்லா மேலாகவே கிடக்கு. இதில் ஒரு ஃப்ரீ சர்வீஸும் இருக்குங்க. மக்காச்சோளம் கொஞ்சம் போட்டிருக்காங்க. ஃப்ரீ சர்வீஸு மோட்ரு ஃபுல்லாகவே ஓடும். அந்த காட்டு அளவுக்கு நாலு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டுக்குமே தண்ணி போதுமான தண்ணி மிச்சமாகவே இருக்கும். இது பூரா மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. மக்காச்சோளம் வந்து ஒடிக்கிற தருணத்தில் இருக்குது. இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். இதை வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லை சொந்த பர்பஸுக்கோ நல்ல இடங்க. பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா தோப்பு வச்சுருக்காங்க. தோப்பு நல்லா சிறப்பாக இருக்குது. இதை வாங்கி நம்ம தென்னந்தோப்புலாம் போட்டோம்னாக்க ஒரு அஞ்சு வருஷத்தில் நல்ல ஒரு தரமான ஈல்டுக்கு வந்துடும். மக்காச்சோளமே எப்படி இருக்குது பாருங்க. மக்காச்சோளம் இன்னும் ஒடிக்காமல் இருக்காங்க. மேலும் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.